சொந்தங்களுக்கு வணக்கங்கள். இந்த 3 நபர்கள்கிட்ட இருந்து நாம கொஞ்சம் விலகி இருக்கணும். நான் சொல்லக்கூடிய இந்த 3 நபர்கள், 3 விதமான நபர்கள் நம்ம குடும்பத்தில் இருக்காங்க அப்படின்னா அது பரவாயில்ல. நாம் அவங்க பேசக்கூடியதை செவி கொடுத்து கேட்கணும், அவங்க சொல்லக்கூடியதுக்கு நாம் தீர்வு சொல்லணும், அவங்களுக்கான சந்தேகங்களை போக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கடமை. நம்ம குடும்ப உறுப்பினர்கள் அல்லாத வெளியில நாம நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய உறவுகள் அவங்களாம் இருக்காங்க அப்படின்னு சொன்னா இந்த ஒரு விஷயத்த கவனிச்சுக்கிங்க. அதாவது நாம் ஏதாவது ஒன்று பேசுகிறோம் அப்படின்னா எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்றாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட நம்ம பேசவே கூடாது. அதே மாதிரி நான் தெரியாம தான் கேட்குறேன் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க, அவங்கக்கிட்டையும் நாம பேசக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே தெரியும், அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த ஒரு வார்த்தையை அவங்க பயன்படுத்துவாங்க, நான் தெரியாம தான் கேட்குறேன் அப்படின்னு. இன்னொரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா, நான் ஒன்று கேட்பேன், நான் ஒன்று சொல்லுவேன், நீ தப்பாக எடுத்துக்க மாட்டியே அப்படின்னாங்கன்னா அவங்கக்கிட்டையும் நாம் அந்த அளவுக்கு பேசக்கூடாது. ஏன்னா நாம் வருத்தப்படும்படி, நாம் கஷ்டப்படும்படி ஏதோ ஒரு விஷயத்த அவங்க சொல்ல போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இந்த 3 விதமான நபர்களும் நம்ம குடும்பத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்கள அனுசரித்து போகிறது அப்படிங்கிறது நம்மளுடைய கடமை. அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுடைய அன்பு, அரவணைப்பு இதெல்லாம் தேவைப்படுது. நாம் அவங்கக்கிட்ட நம்மளுடைய அக்கறைகளை நாம் காட்டலாம். ஆனால் வெளிநபர்களாக இருக்கும்போது எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற திமிரோட பேசினா நாம் விலகிடணும். நான் தெரியாம தான் கேட்குறேன் அப்படின்னாலும் விலகிடணும். நான் ஒன்று சொல்லுவேன் அப்படின்னு ஆரம்பித்தாலும் விலகிடணும். சரிங்களா?